பிடிஆர் நீங்க இப்ப புகழ்ந்தீங்கன்னா அது வந்து திமுகவுக்கு வந்து எரிச்சலை தான் கலப்பும். தனக்கு எதிராக வேலை செய்தார் அப்படின்னு திமுகவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னதுக்கு அப்புறம் அவரை பாராட்டுவதுங்கிறது வந்து வெறுப்பேற்றுற வேலை தான் நான் நினைப்பேன். நேர்மையா தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். சொல்லும் போது ஆதங்கப்பட்டார். என்னங்க ஏதோ 300 கோடி 200 கோடினா பரவாயில்லைங்க, 30,000 கோடி எல்லாம் அடிச்சா என்னங்க பண்றது, அதை போய் ரெண்டு பேருக்கு மட்டும் அடிக்கிறாங்க, அது என்ன பண்றதுன்னு வேற கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அவர் சொன்னார். செந்தில் பாலாஜி கிட்ட கொடுத்து மாட்டிக்கிறதை விட பிடிஆர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அது எப்படி கொண்டு போகணும், எப்படி நல்லபடியா கொண்டு வரணும் அப்படின்னு ஐடியாவாவது கொடுத்திருப்பாரு. அவர் ஏற்கனவே அண்ணாமலை சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மத்துல கூட நல்ல உணர்வாளர்கள் வந்து திமுக பக்கம் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. விஸ்வகர்மா விஷயத்துல வந்து இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கெல்லாம் 15,000 20,000னு கொடுத்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட கொண்டு வந்து இப்ப இது 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிற நல்ல திட்டங்கள் எல்லாம் பிஜேபி பண்ணிருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். உதயநிதி தான் பிறந்த நாளை கொண்டு வருவதற்கு இந்த உலகத்திலேயே தகுதியான ஒரு மனிதர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சர்டிபிகேட்டு அந்த பர்த் சர்டிபிகேட் தான். அந்த தாத்தாவுக்கு பேரனாகவோ அந்த அப்பாவுக்கு பிள்ளையாகவோ பிறந்ததை தவிர அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இருப்பதாக நானும் நீங்களும் நினைச்சிடக்கூடாது. அன்பில் பொய்யாமொழி வந்து மண்சோறு சாப்பிட போறேன், மாணவர்கள் எல்லாம் மண்சோறு சாப்பிடணும்னு சொல்லாம விட்டதுக்காக உங்க வீட்டுல இருக்கிற இளைஞர்களுடைய நல்வாழ்வுக்கு நீங்க வாழ்த்து சொல்லுங்க. ஜோசப் விஜய்னு கூப்பிடுவேன், இப்ப விஜய்னு கூப்பிட்டுப்பேன். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், ஓணத்துக்கு சொல்லுவேன். அப்புறம் வேற வழி இல்லாம போனா போதுன்னு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிப்பேன். எல்லாமே ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி தானே இருக்கு. ஈவே ராமசாமியை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி தமிழக முன்னேற்ற கழகம்னு பேர் வைப்பீங்க?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிடிஆர் ஒரு மோதல் போக்கிலேயே இருந்து வருவதை நம்ம பார்க்க முடிந்தது. செந்தில் பாலாஜி அந்த வரிசையெல்லாம் இருந்தாரு. ஆனா இப்ப திடீர்னு பார்க்கும்போது பிடிஆர் போன்ற அறிவார்ந்தவர்களை, சிந்தனை உடையவர்களை அடிமையா வச்சிருக்கிறது தான் திமுகவோட அரசியல். பிடிஆர் மாதிரியான ஆட்கள் வந்து புதிய சிந்தனைகள் எல்லாம் உருவாகும் என்னென்னமா வந்து பாராட்டி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் வந்து அவரோட தொகுதியில பணம் கொடுக்காம வெற்றி பெற்று இருக்கிறார். உதயநிதியும் பிடிஆர் அவரையும் ஒரே தராசுல வச்சு பாருங்க, யார் உயர்ந்தவர்னு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறார். திடீர்னு பிடிஆர் வந்து புகழ்ந்து பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை பாஜகவுக்காக போடக்கூடிய கொக்கியா தூண்டிலாம் நம்ம பார்க்கலாமா?
இல்ல இல்ல, திமுகல வந்து நீங்க உதயநிதியை பாராட்டினாலோ அல்லது உதயநிதி ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கனாலோ வேணா நீங்க திமுகவோட ஏதோ ஒரு இருக்குங்க, ஏதோ ஒரு மேட்டர் இருக்குங்க, இல்லைன்னா அவங்க அப்படி பேச மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். ஆனா பிடிஆரை நீங்க இப்ப புகழ்ந்தீங்கன்னா அது வந்து திமுகவுக்கு வந்து எரிச்சலை தான் கலப்பும். ஏன்னா அவங்க ஏற்கனவே நீங்களாவது நீதிமன்றம்லாம் நடத்தி செந்தில் பாலாஜியை ஒரு வருஷம் வைத்துக்கொண்டு நிறைய மனுக்கள் எல்லாம் பெற்றுக்கிட்டு ஜாமீன் கொடுக்காம கடைசியில ஜாமீன் கொடுத்து அனுப்பி விட்டுட்டீங்க. ஆனா திமுக தண்டனை ரொம்ப கடுமையா இருந்தது பாத்தீங்களா? நிதித்துறையில இருந்து டப்புன்னு தூக்கி அவர்கிட்ட ஐடியை கொடுத்துட்டாங்க.
அதே மாதிரி பொன்முடி ஐயா விஷயத்துல கல்வித்துறையை தூக்கிட்டு டப்புன்னு தூக்கி வேற மேட்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. கடுமையான தண்டனை கொடுப்பாங்க திமுக தனக்கு எதிராக வேலை செஞ்சா. ஸோ தனக்கு எதிராக வேலை செய்தார் அப்படின்னு திமுகவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னதுக்கு அப்புறம் அவரை பாராட்டுவதுங்கிறது வந்து வெறுப்பேற்றுற வேலை தான் நான் நினைப்பேன். ஆனால் அண்ணாமலை அதை வந்து நேர்மையா தான் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவரை இப்போ பிடிஆர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக வந்ததுங்கிறது வந்து அவர் நேர்மையா சொன்ன கருத்துக்கள் ஆடியோ லீக்ல வெளில வந்துருச்சு. இதானே நடந்தது. அவர் நேர்மையா தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். சொல்லும் போது ஆதங்கப்பட்டார். என்னங்க ஏதோ 300 கோடி 200 கோடினா பரவாயில்லைங்க, 30,000 கோடிலாம் அடிச்சா என்னங்க பண்றது, அதை போய் 2 பேருக்கு மட்டும் அடிக்கிறாங்க, அது என்ன பண்றதுன்னு வேற கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அவர் சொன்னார். ஸோ அந்த நேர்மையை நீங்க பாராட்டலாம். செந்தில் பாலாஜிட்ட கொடுத்து மாட்டிக்கிறதை விட பிடிஆர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அது எப்படி கொண்டு போகணும், எப்படி நல்லபடியா கொண்டு வரணும் அப்படின்னு ஐடியாவாவது கொடுத்துருப்பாரு. எதையுமே பண்ண விடாம ஒரு ஆடியோல 2 பேர் பேர், ஒரு மாப்பிள்ள ஒரு மச்சனம் பேரை சொல்லிட்ட ஒரே காரணத்துக்காக நீங்கள் யாரை அறிவாளி என்று சொல்லி ஒரு அமைச்சராக ஆக்கினீர்கள். ஏன்னா தியாகராஜன் ஐயா பத்தி உங்களுக்கு தெரியும், 3 தலைமுறைக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி, அந்த நீதி கட்சி, அந்த இதுல எல்லாம் வந்து தெளிவா இருந்தவங்க. இன்னைக்கும் சென்னையில உங்களுக்கு பிடி தியாகராய ரோடு அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேர்ல வந்ததுதான். அதற்கு பின்னாடி இவருடைய அப்பா கூட மிகப்பெரிய அளவுல நல்ல சேவை செய்து ஒரு நாள் ரோட்ல அது ட்ரெயின்ல போகும்போது இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரலாற்று ரீதியாக திமுக இருக்கக்கூடிய ஒருத்தர். அவருக்கு சுலபமா தண்டனை கொடுக்குறாங்க, ரொம்ப சுலபமா தண்டனை கொடுக்குறாங்க. அதற்கு நேரெதிராக இவருக்கு வேலை செய்த செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு பெரிய பாராட்டு கொடுத்து தியாகின்னு சொல்றாங்க. இதை வெளியில எடுத்து கொண்டு வந்து காட்டியிருக்காரு அண்ணாமலைன்னு தான் நான் பார்ப்பேனே ஒழிய, இதற்கும் அவர் ஏற்கனவே அண்ணாமலை சொன்ன மாதிரி அடுத்த ஜென்மத்துல கூட நல்ல உணர்வாளர்கள் வந்து திமுக பக்கம் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்துல நாங்க செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட வேணும்னு சொல்லிட்டாரு, இதுக்கு வேற பேர் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதே விஷயத்த வேற பேரை வச்சு பண்ணுவேன், ஆனா உன் பேரை வச்சு பண்ண மாட்டேன். இதுதான் அவருடைய பிரச்சனை. ஈகோ தான், வெறும் சின்ன ஈகோ தான். விஸ்வகர்மா விஷயத்துல வந்து இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கெல்லாம் 15,000 20,000ன்னு கொடுத்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட கொண்டு வந்து இப்போ இது 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிற நல்ல திட்டங்கள் எல்லாம் பிஜேபி பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். பரம்பரையாக தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு தனி ஸ்கீம் பிஜேபிலேயே இந்த பிஜேபி அரசே கொடுத்துருக்கு. அதெல்லாம் தனி. விஸ்வகர்மாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எடுத்து பார்க்கக்கூடிய யாருக்கும் தெரியும், அதுல எங்கேயுமே உங்களுடைய தாத்தா அந்த வேலையை செய்தாரா, உங்க அப்பா இதே வேலையை தான் செய்தாரா அப்படின்னு கேட்டுட்டு அதை வந்து அதுக்கு பதில் சொன்னாதான், அப்படி ஒன்று இருந்தால்தான் விஸ்வகர்மாக்குன்னு உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படவே இல்லை. அது மேண்டேட்டரியே கிடையாது, ஆப்ளிகேட்டரி தான். அந்த கேள்வி எதற்காக கேட்கப்பட்டது அப்படின்னு சொன்னா உங்களுடைய ரூட் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்ப நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போறோம், உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்கறாங்க, அல்லது உங்க வீட்டுல யார் அரசு வேலையில இருந்தாங்கன்னா கேட்கறாங்க. எதுக்குன்னா அந்த ரூட்ஸ் இருந்ததுன்னா அந்த ரத்தம் கொஞ்சம் சுத்தமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறதே ஒழிய அதுதான் சுத்தமான ரத்தம் அப்படின்றத கதையெல்லாம் கிடையாது. அது ஏ குரூப்னா இது ஓ நெகட்டிவ்ங்கிற அடிப்படையில தான் நீங்க அதை எடுத்துக்கணும். ஆனா இவங்க வந்து மத்திய அரசு ஸ்கீம்னு தெரிஞ்சு ஏற்கனவே இந்த வீடு திட்டம் வந்தது இல்லையா, மோடி வீடுன்னு சொல்லப்பட்டது வந்து இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் நிறைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க, நாங்க தான் இவ்வளவு பர்சன்ட் கொடுக்குறோம், நீங்க அவ்வளவு பர்சன்ட் தான் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கதையெல்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனால் இந்த பேட்டியை பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு என்ன தெரியணும்னா, 100 ரூபாய் ஜிஎஸ்டி மூலமா வருதுன்னா 50 ரூபாய் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அப்படியே போயிடுது. மீதி இருக்கிற 50ல 41% சொல்ற 20% திரும்ப அந்த அந்த அந்தந்த மாநிலத்துக்கே போயிடுது. மீதி இருக்கக்கூடிய 29% வைத்துக்கொண்டு செய்கின்ற விஷயங்கள் தான் இது. அதையும் நான் தடுப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. இருமொழி கொள்கையின் மூலமாக நீங்கள் உணர்வுகளை வளர்க்கல. ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் மூன்றாவது மொழி சுலபமாக இலகுவாக கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நீங்க தடை பண்றீங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கணும். விஸ்வகர்மா விஷயத்துல என்னதான் தமிழ்நாடு தலையிடன்னு இருந்தாலும் அதுக்கு வேற பேர் வச்சாலும், நான்லாம் வந்து கோபாலகிருஷ்ணன் கூப்பிட மாட்டேன், சப்பானின்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு உட்கார்ந்தாலும் அந்த ஸ்கீம் மூலமாக தமிழகத்துல நிறைய பேருக்கு நல்ல பணம் போய் சேரும். அது மத்திய அரசினுடைய பணம், மாற்று கருத்தே இல்லை.
உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிடுகிறார், இன்னைக்கு வந்து இவர் வந்து டெப்டி சிஎம், கண்டிப்பா ஒரு நாள் இவர் டெபினெட்லி சிஎம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஆனா மூத்த தலைவர்களா இருக்கக்கூடிய யாருமே அதற்கு எதிர்ப்பு எதுவுமே விமர்சனமா பேசவே இல்லை திமுகவுல இருந்து. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உதயநிதி தான் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு இந்த உலகத்திலேயே தகுதியான ஒரு மனிதர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சர்டிபிகேட்டே அந்த பர்த் சர்டிபிகேட் தான். அந்த தாத்தாவுக்கு பேரனாகவோ அந்த அப்பாவுக்கு பிள்ளையாகவோ பிறந்ததை தவிர அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இருப்பதாக நானும் நீங்களும் நினைச்சிடக்கூடாது. ஸோ இருக்கிற அந்த ஒரு சர்டிபிகேட்டை கூட அவர் கொண்டாடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறது வந்து ரொம்ப மிருகத்தனமான ஒரு விஷயம்னு நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நீங்க அதை வந்து அன்பு கூர்ந்து பார்க்க வேண்டும். அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தகுதி இந்த குடும்பத்துல பிறந்ததுதான். அதை அவர் கொண்டாடாம வேற எதை கொண்டாடுவார்? அதை இவர்கள் கொண்டாடாம இவங்க எப்படி போய் ராத்திரி வீட்டுல போய் சாப்பிட்டுற முடியும் தட்டுல சோத்தை வச்சுக்கிட்டு? அப்படின்னு பார்க்கணும். அன்பில் பொய்யாமொழி வந்து மண் சோறு சாப்பிட போறேன், மாணவர்கள் எல்லாம் மண் சோறு சாப்பிடணும்னு சொல்லாம விட்டதுக்காக உங்க வீட்டுல இருக்கிற இளைஞர்களுடைய நல்வாழ்வுக்கு நீங்க வாழ்த்து சொல்லுங்க. உதயநிதி தான் இந்த உலகத்திலேயே பிறந்த நாளை கொண்டாடுவதற்கான அத்தனை தகுதியும் உள்ள ஒரே மனிதர். அதற்கு முன்னாடி ஸ்டாலின் ஐயா, அதற்கு பின்னாடி இன்பநிதி ஐயா. இவங்க 3 பேர் தான் பர்த்டே கொண்டாடணும். நான் நீங்க எல்லாம் கொண்டாடுறது உண்மையிலே வேஸ்ட்.
ஏன்னா நம்ம கிட்ட வேற சர்டிபிகேட்ஸ் எல்லாம் இருக்கு. அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சர்டிபிகேட் அந்த பர்த் சர்டிபிகேட், அதை கூட கொண்டாடக்கூடாதா?
விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சொன்னதுதான், திராவிடம்ன்ற வார்த்தை இல்லாம இவர் வந்து பேர் வச்சதே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார், விஜயோட கட்சியை மூன்றாவது திராவிட கட்சியா தான் நான் பாக்குறேன்னு சொல்றாரு. விஜய் வந்து நம்ம கட்சி கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போது, பெரிய பெரிய கட்சிகள்லாம் சொல்லப்படக்கூடிய கட்சியெல்லாம் எதிர்பார்க்கும் போது, ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பொட்டு வச்சுப்பேன், பொட்டு வச்சுக்க மாட்டேன். ஜோசப் விஜய்னு கூப்பிடுவேன், இப்ப விஜய்னு கூப்பிட்டுப்பேன். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், ஓணத்துக்கு சொல்லுவேன். அப்புறம் வேற வழி இல்லாம போனா போதுன்னு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிப்பேன். எல்லாமே ஈ அடிச்சான் காப்பி மாதிரி தானே இருக்கு. அதை எப்படி மறுக்க முடியும்? நான் தொடர்ந்து சொல்லியிருக்கேன். அதாவது விஜய் முல்லை முள்ளால் எடுக்கணும்னா அந்த முள்ளு வந்து அந்த முள்ளை விட ஷார்ப்பா இருக்கணும், இன்னும் தீவிரமாக பேசணும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது விஜய் கிட்ட வந்து ஈவே ராமசாமி ஐயாவை நாங்கள் பின்பற்றுவோம், ஆனால் அவருடைய கடல் மறுப்பை மட்டும் பின்பற்ற மாட்டோம். அப்ப சாயங்காலம் 6, 6:30 மணிக்கு மேல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் ஈவே ராமசாமி ஐயாங்கிறதெல்லாம் நீங்க பின்பற்றுவீங்களாங்கிறத சொல்லுங்க. அவர் நிறைய வேலை பண்ணியிருக்காரு. ஈவே ராமசாமி ஐயா சாதாரணமா இல்லை. அவர்கிட்ட எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, சார் அவர் அப்படிதாங்க அப்படின்றவாங்க. அவர் அப்படித்தானே அப்படிங்கிற அந்த மேட்டர் எல்லாத்தையும் நீங்க ஒத்துக்க போறீங்களா? கடவுள் மறுப்பை மட்டும்தான் நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, கடவுள் மறுப்புங்கிறது வந்து ஈவே ராமசாமி ஐயாவுடைய உயிர் பிரிப்பதற்கான ஒரு விஷயம். இப்ப சடலத்தை வச்சுக்கிட்டீங்க, ஆனா ஆன்மா விட்டுட்டீங்களே, அது பறந்து போயிருச்சே. அது எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. யாரெல்லாம் பெரிய பெரிய ஞானிகள்லாம் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் ஈவே ராமசாமி ஐயா சொல்லியிருக்காரு. அதை பார்த்துட்டு வாலிப விருந்துன்னு ஒரு புக்கு எழுதினாங்க, பூங்கோதைன்னு ஒரு புத்தகம் எழுதினாங்க. இதெல்லாம் இந்த இளைய தலைமுறை படிக்காம இருக்கணும் அப்படின்னு வேணா நீங்க கேட்டுக்கலாம். ஆனால் விஜய் அரசியல் திராவிட மாடலினுடைய இதுதான். பேர் வைக்கலைங்கிறதுக்காக நீங்க சோறு வைக்கலன்னு நினைக்காதீங்க. சோறு எல்லாம் திராவிட மாடல் தான், பேர் தான் மாத்திக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த திராவிட கழகம்ங்கிறது வந்து தவறு. திராவிட கழகம்னு வைப்பதற்கான காரணங்கள் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈவே ராமசாமியை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி தமிழக முன்னேற்ற கழகம்னு பேர் வைப்பீங்க? அப்ப அதே மாதிரி அண்ணாதுரை ஐயா வச்சுக்கிட்டோ அல்லது இங்கேயே மற்றவங்க மேல கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி நீங்க சொல்லுவீங்க? அதெல்லாம் டப்புக்குன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திராவிடம்ட்டாங்க. என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த திராவிட நாட்டுல இந்த திராவிட மாநிலங்கள் இவங்க எதை சொல்றாங்களோ அதுல எதையுமே திராவிட கட்சின்னு இந்த திமுகவை அங்கீகரிக்கவே இல்லை. ஸோ பேர் வச்சுக்கிட்டாங்க, அதனால நல்லது. ஸோ விஜய் சொல்ற மாதிரி பேர் மட்டும்தான் ஆரோக்கியம், மற்றதெல்லாம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் திமுக பண்ணது. அதை அவர் கரெக்ட் பண்ணிக்கிட்டார். நாம முள்ள முள்ளாத எடுக்கணுங்க, அதனால நம்ம தமிழக வெற்றி கழகம்னு வைக்கணும்னு சொன்னாரு. அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அது திராவிட மாடல் தான் சொல்றது வந்து எந்த விதத்தையும் தப்பு கிடையாது. அது அப்படி இருந்தாதான் நல்லது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.